ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டி அதை சிவபெருமானுக்கு பக்தியுடன் அர்ப்பணித்தார். இது சோழரின் பேரரசு வீரத்தையும் செழிப்பையும் கொண்டாடும் ஓரழியாத சின்னமாக திகழ்கிறது. உலகத் தமிழரின் பெருமையாக இன்று யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களமாக மாறியுள்ளது. இந்த கோயிலின் நான்கு மறைக்கப்பட்ட ரகசியங்களை உங்களுக்கு இந்த காணொளி வாயிலாக சொல்கிறேன். ஒன்றாவது, நிழல் வீழாத விமானம். இருநூற்று பதினாறு அடி உயரத்தில் உயர்ந்த கோபுர விமானத்தின் நிழல் தரையில் படுவதில்லை. இது அந்த கால கட்டிடக்கலை நுட்பத்தின் அற்புதமாகும். இரண்டாம், கற்களின் மர்மம். கோயிலுக்கு தேவையான கற்கள் தஞ்சாவூரில் இல்லை. ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த மலைப்பகுதிகளில் இருந்து கொண்டு வந்தனர். இத்தனை பெரிய கற்களை அந்த காலத்தில் எவ்வாறு கையாழ்ந்தார்கள் என்பது இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது. மூன்றாம், சிமெண்ட் இல்லாத கட்டமைப்பு. எந்தவித சிமெண்ட் மற்றும் பிணைப்பு பொருட்கள் இல்லாமல் கற்கள் சிக்கலான இணைப்பு முறையில் கட்டப்பட்டன. நான்காவது, எண்பது டன் கோபுர உச்சி. கோபுரத்தின் உச்சியில் அமைந்த கும்பம் எண்பது டன் எடை கொண்டது. இதை ஆறு கிலோமீட்டர் நீளமான சரிவில் இழுத்து கொண்டு சென்று மேலே ஏற்றினார்கள் என்பதற்கான சான்றுகள் வரலாற்றில் உள்ளன. இந்த ஒவ்வொரு ரகசியமும் பெரிய கோயிலை இன்னும் பிரமிக்க வைக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நினைவாக ஆக்குகிறது.